9 மணிக்கு மேல் சாமி தேர்ல வரணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்பட்டது. இந்த வைகாசி விசாகம் அந்த விஷயம் எல்லாம்
நல்ல அந்த
நல்ல
பிரச்சனை கேட்க உடைச்சு போடக்க வற்றாப்பழைகளே போனது.
இவா ஆ
ஓ, இது வற்றாப்பழம் என்ன தாங்க அக்கா தங்கமே.
150 ஆண்டு காலமாக இந்த அம்பாள் தானாக வந்து
இந்த பச்சை பச்சை நூல் ஆனா இந்த காவுப்பட்ட கைக்கண்ணு london london எல்லாம் London, Canada, Australia, Switzerland, France.
இது வெள்ளியம்மன்.
வெள்ளியம்மன்டா
எங்கட ஃபேஸ் எல்லாம் இருக்கும்.
ஏன்
நாங்க ஒரு
குறிஞ்சாக்குழி அம்மா தாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன்.
காரைநகர் பாலாவோடை குறிஞ்சாக்குழி முத்துமாரியம்மன் கோவிலில் இருக்கிற ஒரு காலை பொழுது ரொம்ப ரம்மியமான ஒரு பொழுது. பொதுவாக வந்து இந்த மழை எல்லாம் தாயகத்தில் அடித்து பெய்து கொண்டிருக்கு. நேற்று நாளில் சுதுமன அம்மன் கோவிலுடைய தேர் உற்சவம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் இந்த வெள்ளனத்துக்கு ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால், இங்கே இன்றைய நாளில் வந்து தேர் உற்சவம் நடந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் கூப்பிட்டு இருந்தாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி. அவ இந்த கோயிலுடைய தேர் உற்சவத்தை பார்க்கறது தான் வந்துக்கிறோம். இந்த ஊருக்கு வரக்குள்ளே வந்து காலையில் நான் அந்த விஷயத்தையும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப கழுவப்பட்டிருக்கக்கூடிய அல்லது இந்த மழை பெஞ்சு வீதியெல்லாம் கழுவி இருக்குந்தானே அப்படி ஒரு குளிர்மையான ஒரு கால பகுதியாக இருக்குது. வளமையாக இதெல்லாம் வந்து காண்டாவணம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிலைமையில வந்து இப்போ இப்படி இருக்குது. அது மாத்திரமில்லை, 9 மணிக்கு மேல் சாமி தேர்ல வரணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்பட்டது. இந்த வைகாசி விசாகம் அந்த விஷயம் எல்லாம் இதை முடியுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. தேர் உற்சவம் உள்ள வந்து பூசை நடந்துட்டு இருக்கு, சாமி வெளில வர போகிறாங்க. அந்த வேளையில வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில வந்து பதிவு செய்கிறேன்.
எடுக்க பார்க்க நீங்களா அங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நான் london ல இருந்து நான் இப்போ கனகாலம் இங்கே நிற்கிறேன். எங்களோட சொந்த இடம் கேர்னர் தான்.
ஆ உங்க ஆ இது உங்களோட ஊர்?
ஓமோ, எங்களோட ஊர் அங்கே மெயின் ரோடு அந்த முன்னுக்கு வரைக்கும் பிள்ளையா ஆயில் ஒன்று இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே ஒரு 1-2 மைல்ஸ் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த ஊர் தான் இது, கொஞ்சம் உள்ளுக்கு இருக்குது கோயில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அதுலேயே கண்டேன். நான் உங்களை வந்து கொஞ்சம்
மட்டுப்படிக்க கஷ்டமாக கிடந்ததா? அதில் நல்லா இருக்கணா, இதில் எப்போ நல்லா இருக்கணா?
வித்தியாசம். இப்போ நல்லா இருக்கிறீங்க
ஏன் வெள்ளம் இழுக்கிறாங்களே தேர்?
இல்லை, அது அந்த விசாக நட்சத்திரம் இருக்கைக்கு இழுக்கணுமா?
ஆ ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் வந்து ஊரில் இருந்து கனகாலம் ஒவ்வொரு வருஷம் தேருக்கு வாரதா?
ஓ, ஒரு 5 அநேகமாக சிவன் கோயிலுக்கு தான் வர நாங்கள்.
ஆ ஆ ஆ.
சரி பிள்ளையா,
இந்த அம்மன் எப்படி புதுமையானவா?
நல்ல அம்மன் அந்தளவு தான் ஆண்டா கேட்டது கொடுப்பா.
நல்ல அம்மன்டா. ஆ
ஆமாம், என்ன போட போறீங்களே?
சரியாப்பா, சந்தோஷம்.
சரி சரி, Okay okay.
கும்பிடுங்க, எங்களுக்கு சேர்த்து கும்பிடுங்க.
பட்டுப்படி ஏறி வந்தேன் ஆதிநாயகி, வெற்றியை நீ தந்தருள்வாய் ஆதிநாயகி. பக்தியுடன் பாடி வந்தேன் ஆதிநாயகி, முத்தியை நீ தந்தருள்வாய் ஆதிநாயகி. பக்தியுடன் பாடி வந்தேன் ஆதிநாயகி, முத்தியை நீ தந்தருள்வாய் ஆதிநாயகி.
கற்றறிந்த கையளவும் எனக்கு வரக்கூடாது. கற்றறிந்த கையளவு ஆதிநாயகி, உன்னால் பெற்றறிந்த வாழ்க்கை அம்மா ஆதிநாயகி. இது படித்தவன் சொல்கிறான். ஒரு செல்வந்தன் என்ன பேசுகிறான்? அடியார்களே, சிதறுதேங்காய் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருக்காட்சியை நாங்கள்
இது வெள்ளியம்மன்
வெள்ளையம்மன்டா
கிழவி.
கிழவியோ?
ஓ ஓ வெள்ளத்தலை. இதுக்கும் அங்கே வெட்டாப்பிள்ளை.
ஓ
அதையும் இது ஒன்று லக்கங்க வரல.
அப்படியா?
அது பிரச்சனை கேட்க உடைச்சு போடக்க வெட்டாப்பிள்ளைகளே போனது.
இவா?
ஓ இது வெட்டாப்பிள்ளை என்ன தாங்க அக்கா தங்கமே
ஆ, அக்கா தங்க. எவ்வளோ காலம் இந்த கோயில் பழமை?
கொன வச்சு இதுக்கு வந்ததில்லை, தேர் செய்ய வந்ததில்லை.
கணக்கு என்ன வந்த தேர் செய்ய?
மரம் வந்தது, கயிறு வந்தது.
ஆ ஆ
ஒரு பிரச்சனையால உள்ளுக்கு கத்தி வச்சவங்களை அவங்களை நாசம்.
சொல்கிறாங்க. அது எங்கே இருக்கு இழுப்ப மரம்?
அவங்களுக்கு வேற மனம் கோடும். அவங்களெல்லாம் வந்தான் வரத்தாக சொல்லுவாங்க. அதில் இதை தேக்கு மரம் ஐயா, அதில் தேக்கு கிடந்து நாங்கள் வந்து வெட்டுறோம்.
தேக்கா? ஏதோ இழுப்ப மரம் பழையசா? எவ்வளோ காலம் பழசு?
இது இப்போ வந்த மரம், அது உங்களோட உங்களுக்கு வேறு இருக்கு நேரம்.
ஆ ம்
அது இப்போ மரம். இதில் இது தேக்க மரம்.
ம் ம் அம்மன் எவ்வளோ புதுமையானவா?
ஆ அம்மன் தெரியாத புதுமையான
அம்மன் என்ன செய்வா சொல்லுங்க.
அது உங்களை எங்களுக்கு தான் தெரியுமே, உங்களுக்கு தெரியாதே.
அதான் சொல்ல சொல்லி கேட்குறேன்.
அவ நல்லா இருப்பா.
அப்படியா?
அம்மனே, நாங்களும் சின்னலேருந்து இதில் வந்த மண்ணால சின்னலேருந்து நாங்கள் இந்த அம்மனை கும்பிட்டு நாங்கள் கேட்டவரம் தந்தவ பொருள் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். இப்போ ஆம்பளை பிள்ளைண்டா உயிரிடாது, பொம்பளை பிள்ளைண்டா பொம்பளை பிள்ளைலாம் பார்க்கும்.
ஆ ம் சரி. தேர் இழுக்க இல்லையே?
ஆ நாங்கள் வந்து இழுக்கிறோம் இழுக்கிறோம்.
தேர் இழுக்க இல்லையோ?
நாங்கள் இத்தனையாச்சு இவ்வளோ வயசு 77 வயசாச்சு. இந்த தேர் இழுக்கிற பொண்டுகள் ஆம்பளைலாம் இழுக்குது.
ஆ இங்கே பொம்பளை இழுக்கல மிஞ்சால
அவ இழுக்கட்டும்.
நீங்கள் இழுக்கல?
பொல்லாத அம்மன் புடம்.
முறுக்கு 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 உண்டு. அண்ணே அண்ணே இந்த கை அண்ணே
அண்ணே இந்த பச்சை பச்சை நூல் வாட்டி நாய்க்கு.
அண்ணே இந்த காவுப்பட்ட கைக்கு அண்ணே நன்றி அண்ணே. ஊருக்கு வந்து நாங்களாப்பா? உங்களோட ஊருக்கு வந்து நாங்களா? உங்களை
பண்ணுவோம் நாங்க.
என்ன வேற வேணும்?
எங்கட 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 ஃபேஸ் எல்லாம் இருக்கும்.
ஏன் என்ன செய்த நீங்க?
நாங்க ஒரிஜினல் ஊராக.
உங்க ரெண்டு உங்களோட என்ன செய்றீங்க? இங்கே வாங்க.
நேர்த்திகள் நிறைய வழியில் நிறைவேற்றப்படும். அதில் ஒன்றுதான் இந்த அங்க பிரதர்ஷனம். பெண்கள் வந்து கோவில் அடி அளிப்பினம், ஆண்கள் வந்து பிரதட்ட அப்படின்னு சொல்லி ஊரில் ஒரு வழக்கு இருக்குது. சுவாமி சுத்தி வரைக்கும் அதுக்கு பின்னாக இந்த விஷயத்தை செய்து கொள்வினம். அதில் பஜனை எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது.
கூட கோபுரங்களோடு
எப்படியே கோயில் எவ்வளோ நாள் வந்துக்கிறீங்க?
நல்லா இருக்கு தம்பி. நான் ஒவ்வொரு வருஷம் பாடுறேன்.
அதனுடைய தெற்கு வீதி அப்பால் வீதி எல்லாம் சேர்ந்து
வர்றது மழையா?
ஆ
மழை காணுமா?
பெரிய கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு
ஓ 18 வருஷமா வந்து போகிறேன்.
எப்போ போனீங்க நீங்கள்?
சென்றவர்களுக்கு அந்த கோயிலினுடைய பிரமாண்டம் தெரியும்.
93.
அந்த அம்பாள் அவனுக்கு பீட்டர் ரோஸ் என்று பெயர்.
வணக்கம் களபூமி என்ற இசை நிகழ்வு வார நாளை மறுதினம் சனிக்கிழமை இரவு 9 மணி முதல் விடிய அதிகாலை 4 மணி வரை இடம்பெற இருக்கின்றது.
வெள்ளக்காரன், அகங்காரம் பிடித்தவன், ஆணவம் பிடித்தவன், அகம்பாவம் பிடித்தவன், தமிழர்களை எல்லாம் கொத்தடிமைகளாக நினைத்தவன் வெள்ளக்காரன்.
இந்தியாவினுடைய பிரபல பாடல்களோடு இலங்கை பாடல்களும் கலந்து சிறப்பிக்கின்ற வணக்கம் களபூமி என்கின்ற இசை நிகழ்வுக்கு அடியவர்கள் அனைவரையும் கருகை தந்து கலந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டுவதோடு இந்தியாவினுடைய பிரபல பாடல்கள் மற்றும் இலங்கையினுடைய பிரபல பாடல்கள் இந்த இசை நிகழ்விலே பங்கெடுக்க இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
IAS சோதனை இன்றைக்கு இந்தியாவிலே சொல்கிறார்களே, அந்த சிவில் நிர்வாகத்தினுடைய பெரிய பரீட்சை இலங்கையிலே SLAS போல கலெக்டர் கோயில்.
வணக்கம்.
London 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 தான்.
London, London எல்லாம் London, Canada, Australia, Switzerland, France.
இதுக்குள்ள இருக்கிற எல்லாம் Canada மாப்பிள்ள.
Pounds கொஞ்சம் தரலாமே அப்போ?
இவர் canada.
இல்லை பவுன்ஸ் தரலாமே அப்படின்னா லண்டன்னா பவுன்ஸ் தரலாமே.
முடிச்சு இப்ப இங்க ருபீஸ்லாம் இருக்கு எல்லாம்.
எப்படி கண்ண ஊர்?
நல்லா இருக்கு.
ஒரு வருஷம் பாரதா?
ஆ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல்லாக நிற்கிறோம் 10 நாள்.
ஒரு வருஷம் பாரதா? ஆ, முடிய திருப்பி வலிக்கிறது பழைய பல்லவிக்கு.
ஏ ஏ பேக் டு நார்மல்.
ஆ, எத்தனை வயசுல போனீங்க ஊரை விட்டு?
13 வயசு.
13 வயசுல போயிட்டீங்களா?
ஓ,
அப்பா தெரபாக்கு எப்படி இருக்கு ஊர்ல இருந்து?
சூப்பர், வேற வேற லெவல்.
அப்படியா?
ஓ, வேற london தான்.
சரி, நான் சந்தோஷம். ஆ, கூட்டிட்டு போறீங்களா நீ?
இல்லை, அவர் இங்க
நான் 5 வருஷமா இருக்கேன்.
5 வருஷம் தான்.
3 டேஸ்.
முன்னாளா? அப்படி போகல, உடனே உடனே போடுவோம்.
பின்னரம்.
இலங்கையில காரணல்ல சிவபூமி என்ற இடத்திலே இந்த அழகாக ஒரு அம்பாள் இருக்கிறாள். அவளை சொல்லுவது குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்மன் என்று. அந்த முத்துமாரி அம்மன் நல்லாக அருள் கொடுக்கிறதுல எத்தனையோ மக்களை கடைகள் வைத்திருக்கிறவர்களை கடையிலே தனத்தை உண்டு பண்ணியும், உத்தியோகமாக இருக்கிறவர்களுக்கு உத்தியோகத்தில் அருளையும் கொடுத்து பலவிதமான அருளை செய்தவர். கடந்த 150 ஆண்டு காலமாக இந்த அம்பாள் தானாக வந்து உற்பத்தியானது. எப்படி என்று சொன்னால், அங்கே கண்ணகி அந்த ஊரில் மதுரையில் வந்து அந்த ஊரையே எரிச்சு போட்டார். ராஜா உடனே கோவலனை அழைத்து ஒரு விசாரணையும் இல்லாத அந்த நாளையிலேயே இன்று இலங்கையில் நடக்கிற அக்கிரமங்களுக்கு ஒரு விசாரணை இல்லாமல் தண்டனை கொடுக்கிற மாதிரி அன்றும் அந்த கோவலனுக்கு தண்டனை எழுதி சிரம் கழுத்தி அறுத்து விட்டார். கண்ணகி கேள்விப்பட்டு வந்தாள், கலை ஆடினாள். என்னுடைய சிலம்பு என்னுடைய கணவன் களபடுத்தது விசாரிச்சனியாம், நீ நீதி கட்டவன், என்ன சொல்லுகிறாய்? என் சிலம்பு என்னட்டு இன்னும் ஒன்று இருக்கிறது களவு போனது. அவளும் சொல்றாள், தன்னட்டையும் ஒரு சிலம்பு இருக்கின்றது. அவள் உடனே தன் சிலம்பை எறிந்தாள் நிலத்தில். அது முத்து முத்தாக மாணிக்கம் போதில் சிதறியது. ஆனால் ராஜாவுன்ற சிலம்பு சிவப்பாக சிலவழித்தது. அதனாலே அவள் கோபம் கொண்டு உடனே மன்னன் அதில் உயரத் திறந்தான். அந்த ஏரியா அந்த இடமே அழிந்து போச்சு, எரிந்து அழிஞ்சு போச்சு. அங்கிருந்து வெளிக்கிட்டு அயலுள்ள இல்லை இலங்கை என்ற தீவிலே, இந்த தீவில இருக்கிற அவ்வளவு தீவும் 7 தீவுகள் இருக்கின்றன. 7 தீவுகளிலே வந்து அவள் தனது ஆட்சியை சேர்க்கிறான். வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் என்று சொல்றது அன்றைக்கு முந்தின பொங்கல் நடந்தது. அந்த பொங்கலுக்கெல்லாம் இந்த முறை ஒரு காலம் இல்லாத வெயில் அரசு, அதாவது வானுலவன் சொல்லுது, விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், இந்த முறை பூமி மண் எல்லாம் சூரிய வெப்பத்தால் தாங்க முடியாது போகும். அதை மறுத்து அந்த எல்லா இடமும் மழை பொழிந்து மண் குளிந்து போச்சு. அதனாலே அன்றைய தினம் 3 நாளும் அங்கே மழை இல்லாமல் அவங்களோட பொங்கல் எல்லாம் செய்த நாடு.
அங்கே இருந்த கண்ணகி அம்மன் இந்த கோயிலில் ஏழாம் நாத்து இந்த ஈசான தென்கிழக்கு மூலையில் அருளொளி காட்டுறது இங்கே வழக்கம் ஏழாம் திருவிழா. அப்பளவு கண்ணகி அம்மன் அருள் போற்றி பெற்றதுதான் முத்துமாரி அம்மன். இதை நாங்கள் அண்டி வாழ்கிறவர்களுக்கு பல பல கோடி நன்மைகள். குறிஞ்சாக்குழி இந்த மண்ணில் ஒரு காலத்தில், ஒரு காலத்துக்கும் அப்பாற்பட்ட காலத்தில் களபூமி என்று சொல்கிற இடத்துல பல களங்கள் கண்ட களபூமி என்று சொல்வார்கள். யுத்தம் இப்படியான இடங்களை எல்லாம் கலந்தது. அதே பிறகு நெல்லு காணிகள் எல்லாம் நெல்லு விளைஞ்சு குவியல் குவியலாக வருகிறது களபூமி, அந்த நெல்லை கண்டானி. இந்த திக்கில குறிஞ்சா மரங்கள், அதாவது பருத்தி நெல்லுக்கு குறிஞ்சா மரங்கள் நிறைந்திருந்தபடியால் குறிஞ்சா குழி என்று பெயர்கள் வந்தது. இப்போது மரங்களும் ஒன்றும் இல்லை, ஆனால் வயல்கள் நிறைந்திருக்கிறது. அந்த இடத்திலே தான் அம்மா வந்து குடிகொண்டவர். ஒரு இடத்துக்கு ஒரு குறிஞ்சா மரத்துக்கு கீழே இதுக்குள்ள ஒரு இன்னொரு மரம் ஒன்று இருக்குது, ஆலமரமோ இன்னும் அதுக்குள்ளே அவ குடிகொண்ட இடம். இன்றைக்கு சிங்கம் சிற்பம் உயர்ந்த சிங்கார கோவில் கொண்டவளாயிருக்கிறாள் எங்களோட குறிஞ்சாக்குழி. குறிஞ்சாக்குழி அம்மாதாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி. காரை நகரில் களபூமியில் சிங்கார கோயில் கொண்ட சிற்பம் நிறைந்த தாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி தாரணமா. இதுதான் இந்த பாட்டு. எங்களுக்கு நற்கதியை தருவார். இதில் ஒரு அபிராமி அந்த 40 பாட்டு நீங்கள் குறித்து வச்சு படிங்கள் ஒவ்வொரு நாளும். வானுதல் கன்னியை விண்ணவரும் யாவும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேத நெஞ்சில் காணுதற்கு அன்பு அந்நியல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய மன்னமன்றோ முன்செய் புண்ணியமே. விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுவதற்கு எண்ணிய பெருமாள். இன்றைய திருவிழா இங்கே பார்க்கிறதுக்காக தேவாதி தேவர் வானவர் அனைவரும் வந்து வணங்கி போற்று துதிக்கிற ஒரு ஆலயம். இந்த உலகத்தில் பல சமயங்கள் இருக்கின்றது, வேதம் பல சமயங்கள் நாம் விளங்கப்படுவதில்லை. ஆனால் விண்ணவர் வந்து வணங்குகிற ஒரு ஆலயம் என்று சொன்னால் சைவ சமயத்தில் உள்ள அத்தனை இதழுக்கும் தேர் திருவிழாவை காண்கிறதுக்காக அங்கே இங்கே வந்து வணங்குகிறவர்கள். தலைவியானவள் அன்னையின் வழியாக அப்பனை எங்கள் கூத்தப்பெருமானை அணியினால் எம்பெருமான் அருள் எங்களுக்கு எளிதிலே கிட்டும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி நாங்கள் அப்பெருமானை வணங்கலாம். காசை சேர்ப்பது பிரியோசனமில்லை, துன்பம் தரும். நல்ல வீடுகள் மனைகள் கட்டுகிறதுலேயும் துன்பம். மனையை வீட்டை பங்கு கேட்பான் ஒவ்வொரு புள்ளியாக. கடை, சொத்து, மண், பெண், பொன் இதெல்லாம் துன்பம் தரும். இறைவனுடைய பேரருள்தான் நமக்கு இன்பத்தை தரும். முத்துமாரி அம்மா நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய்.